கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானே செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். அதாவது பசியால் துடிக்கும் தங்களுடைய கன்றுகளை எண்ணி எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கேயும் இங்கேயும் செல்லுது. அப்படி அந்த எருமைகள் அங்கே இங்கேன்னு திரிஞ்சு சொரிகிற பால் வந்து அவங்க வீட்டு வாசலை சேராக்குது. அதாவது அந்த சொட்டுற பாலாலேயே அந்த வீட்டு வாசலெல்லாம் சேராகுது. அந்த அளவுக்கு அந்த எருமைங்க கிட்ட பால் சொரியுது. அப்பேற்பட்ட எருமைகளை உடைய சொந்தக்காரனுடைய ஆயனின் தங்கையே அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி அப்படின்னா இந்த மார்கழி மாதத்து விடியலில் இருக்கிற பனி எங்கள் தலை மேலே விழுகுது. அந்த பனி தலை மேலே விழுறதை கூட பொருட்படுத்தாமல் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சினத்தினால் தென் இலங்கை கோமானை சென்ற அப்படின்னாக்கா தென் இலங்கை கோமான் அப்படின்னு இங்கே ராவணனை குறிப்பிடுறாங்க. சீதா தேவியை கவர்ந்து சென்ற ராவணன் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்கிறதுக்காக ராமாவதாரம் எடுத்ததை இங்கே நினைவு கூர்றாங்க ஆண்டாள். மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம். அப்பேற்பட்ட நாராயணனோட பெருமையை பாடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் நீ வாய் திறக்காம தூங்கிட்டு இருக்கியே, இது என்ன அவ்வளோ உறக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. அன்னை தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். எல்லா வீட்லேயும் எல்லாரும் எழுந்ததுக்கப்புறமும் உனக்கு ஏன் இவ்வளோ உறக்கம் அப்படின்னு கேட்குறாங்க ஆண்டாள். அதாவது எவ்வளவு குளிர் இருந்தாலும் சரி, வெப்பம் இருந்தாலும் சரி, நம்ம அதிகாலையில் எழுந்து நாராயணனை எல்லோரும் சேர்ந்து பாடணும் அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்கிறாங்க.
கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவலிய நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய்.